திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அநுபூதி நாலாவது பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வலைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ.
தலைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு தகுமோ தகுமோ. தலைப்பட்டு உரமும் கிரியும் உருவத்தொடு அவனே.
கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
தலைப்பட்டு
வலைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ.
தலைப்பட்டு
கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
தலைப்பட்டு அவனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.